எங்களோட கப்பல் இப்போ ஓமான் நாட்டில் ரைடோக்கில் நிற்குது. ரைடோக்கண்டா என்ன, ஏன் கப்பல் ரைடோக்குக்கு வரணும்?
எங்களுடைய வாகனங்களை டெஸ்ட் பண்ணி சர்வீஸ் போடுறோம் இல்லையா, அதே மாதிரி தான் கப்பலையும் ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவையும் ட்ரைடோக்கில் சர்வீஸ் போடணுன்றது கப்பல்களுடைய இன்டர்நேஷ்னல் சேஃப்டி ரெகுலேஷன். கப்பலை கடலில் ஓடுற நேரம் செய்ய முடியாத எல்லா மெயின்டெனன்ஸ் வேலையும் இந்த ட்ரைடோக்கில் தான் செய்கிறது. கப்பலோட மெயின் இன்ஜின் மெயின்டெனன்ஸ் வேலை எல்லாம் செஞ்சாகணும். ஷிப் சைட் வால்வுகள், பிளேட்டுகள் எல்லாத்தையும் இன்ஸ்பெக்ட் செஞ்சு செய்ய வேண்டிய மெயின்டெனன்ஸ் வேலையும் செய்யணும். அதே போல் தான் கப்பலோட நெவிகேஷன் எக்யூப்மெண்ட்களையும் செய்ய வேண்டிய மெயின்டெனன்ஸ் வேலையெல்லாம் செய்யணும். கப்பலோட துருப்பிடிச்ச பகுதி எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு புதிய பிளேட்டுகள் வச்சு வெல்டிங் செய்யணும். கப்பலில் நாங்கள் இருக்கிற அக்கமடேஷன் மெயின்டெனன்ஸ் வேலைகளையும் இங்கே தான் செய்கிறது. கார்கோ டேங்குகளை சுத்தம் செய்கிற மெயின்டெனன்ஸ் வேலையும் இங்கே தான் செய்யணும். எல்லாத்தையும் விட முக்கியமாக கப்பலோட மேலே கீழே சைட்லேருந்து எல்லா பகுதியில் இருக்க துருப்பிடிச்ச கரல்களை எடுத்துட்டு புதுசாக பெயிண்ட் அடிக்கிற மெயின்டெனன்ஸ் வேலையும் இங்கே ட்ரைடோக்கில் தான் செய்கிறது. வருஷ கணக்கில் தண்ணிக்குள்ளேயே இருந்த இந்த கப்பலுக்கு அடுத்த ஒரு மாதத்துக்கு கப்பல் ட்ரைடோக்கில் தான் நிற்க போகுது.